சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அகர்வால், டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ரமணா ஆகியோரை உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கலாம் என்று நீதிபதிகள் நியமனக்குழு ஒப்புதல் வழங்கியுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் முப்பத்தி ஓரு நீதிபதி பணியிடங்கள் உள்ளன. அங்கு தற்போது இருபத்தி ஒன்பது நீதிபதிகள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். காலியாக உள்ள இரண்டு இடங்களுக்கான தகுதி வாய்ந்த நீதிபதிகள் குறித்து தலைமை நீதிபதி சதாசிவம் தலைமையிலான நீதிபதிகள் நியமனக்குழு பரிசீலித்தது. அப்போது சென்னை மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகளின் பெயர்களை பரிசீலிக்கப்பட்டதாகவும் அவர்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டதாகவும் மத்திய சட்டத்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. அதனையடுத்து நீதிபதிகள் R K Agarwal, N V Ramana ஆகியோர் தொடர்பான கோப்புகள் மத்திய சட்டத்துறை மூலம் உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு பின்னர் வரும் மார்ச் மாதத்திற்குள் இருவரும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்கள் என தெரிகிறது.